தாலி கயிறு மாற்ற உகந்த நாள் எப்பொழுது, எப்படி? திங்கள், செவ்வாய், வியாழன் கிழமைகளில் மாற்றலாம். வருடத்தில் 2 முதல் 3 வரை மாற்றலாம். அழுக்கு பிடித்திருந்தாலோ மங்கி இருந்தாலோ மாற்றலாம். விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மாற்ற வேண்டும். கிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து மாற்ற வேண்டும். சுபமுகூர்த்த நாட்களில் மாற்றலாம். ராகு யமகண்டம் நேரத்தில் மாற்றக்கூடாது. மற்றவரின் முன்பு அமர்ந்து மாற்றக்கூடாது. குழந்தை, கணவன், தாய் முன்னாடி மாற்றிக்கொள்ளலாம். அஷ்டமி, நவமி, பிரதமை போன்ற நாட்களில் மாற்றக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் மாற்றக்கூடாது. வளர்ப்பிறை நாட்களில் மாற்ற வேண்டும். குளித்து நீராடிவிட்டு தீபம் ஏற்றி பிறகு மாற்ற வேண்டும். மாற்றிய கயிறை தோன்றும் இடத்தில் வீசக்கூடாது. பூச்செடி தொட்டியில் மண்ணின் அடியில் புதைக்கலாம். தாலி கயிற்றில் இரும்பு சார்ந்த பொருட்கள் தொங்கவிடக்கூடாது. கயிறு மாற்றிய பிறகு கணவன் அதில் குங்குமம் மற்றும் பூ வைப்பது நல்லது. எப்பொழுதும் தாலியை மற்றவரிடம் காண்பிக்க கூடாது. ஆடிப்பெருக்கு, வரலட்சுமி நோன்பு, மாசி மகம் போன்ற தினங்களில் மாற்றுவது ரொம்ப நல்லது. மறக்காமல் ஒரு லைக் செய்யவும், சுமங்கலி பெண்களுக்கு ஷேர் செய்யவும்.